Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். சிம்ம ராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது இந்த 4 மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் மிகுந்ததாகவே இருக்குங்கிறது தான் உண்மையான பலன்களாக இருக்குது, நிகழ்கால பலன்களாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ராகு கேது வேற சரியான இடங்கள்ல அமையல. குடும்பஸ்தானத்தில் வேற வந்து உட்காந்துட்டார் ராகு, ஒரு பக்கம் 8 வந்து இந்த கேதுவின் பிடி, இதுல எல்லாம் சிக்கி திணறிக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ இப்படி இருக்கிற சமயத்தில் சனி வக்ரம் வேற ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு ஓரளவு தான் ஃபேவர் பண்ணுது, பெரிதாக ஃபேவருங்கிறது கிடையாது. பட் இப்போ இந்த குரு வக்ரம்ங்கிறது வரும் பொழுது கொஞ்சம் பதட்டத்தையும் குழப்பத்தையும் அதிகப்படுத்தும். இந்த காலகட்டம் ஒரு டஃப்பான ஒரு காலகட்டம்னே எடுத்துக்கோமே. ஸோ பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். சரி, என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வைங்க. இப்போதான் பார்த்து உங்களுடைய மேலதிகாரி வந்து உங்களுக்கு மிக அதிகமான பணி சுமையை சுமத்துவார். நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அந்த வேலையை முடிச்சு கொடுத்தா கூட அதுலேயும் ஏகப்பட்ட குறைகள் சொல்லுவார். இப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை உதறி தள்ளிட்டு போகணும்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு அவசர முடிவுகள் எடுத்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த ஜாப் கிடைக்கிறதோ அல்லது மறுபடியும் அது மாதிரியான ஒரு வருமானத்தை உருவாக்கி கொள்வதோ உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் இயல்பாக வராது. அதனால் இந்த 4 மாத காலங்கள் தான், இது ரொம்பவும் கிடையாது. இந்த 4 மாத காலங்கள் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இப்போதான் கரெக்டாக நீங்கள் ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஒருத்தன் வந்து வேணும்ட்டே வந்து உங்கள்கிட்ட வந்து சண்டைக்கு வருவாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரக்கட் பாய்ஸ் மாதிரி வா சண்டைக்கு வான்னு போனீங்கன்னா பல்லு முறையெல்லாம் பேந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் தயவு செய்து அதெல்லாம் பண்ணிடாதீங்க. அமைதியாக பொறுமையாக இருங்க. இந்த ஒரு 4 மாதங்களை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு ரிலீஃபான ஒரு பீரியட் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு குழப்பம் மிகுந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பரிகாரம், முடிந்தவரை பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குரு பகவான், அதாவது குருனா நீங்கள் வந்து குரு தட்சிணாமூர்த்தியை தான் போய் வணங்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து சித்தர் குரு மகான்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க, ஷீரடி சாய்பாபா கோயில் உங்கள் வீட்டில் எங்கே அருகில் இருந்தாலும் நீங்கள் சென்று அமைதியாக வழிபட்டுட்டு வாங்க. கொஞ்ச நேரம் தினமுமே வீட்டில் வந்து மெடிடேஷனுங்கிறத நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா அந்த குரு வக்ர காலம் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், அதாவது கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி சிரமங்கள்ங்கிறது பின்னாடி தான் வரும். பட் ஆனால் நம்மளுடைய புத்தி வந்து செயலிழந்து போயிடும் முன்னாடி. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். இந்த ஒரு 4 மாத காலங்களில் உங்கள் வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு சண்டை சச்சரவுகள் வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் தனிஞ்சு போகலாம். சொந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிட்டையும் ஒரு குழந்தைகிட்டையும் நீங்கள் வந்து அந்த கோபத்தை காமிக்கும் போது நீங்கள் வெளியில் போனதுக்கு அப்புறமும் அது வந்து கண்டினியூ ஆகி நீங்கள் உங்களுடைய வேலைகளும் உங்களால் சரியாக செய்ய முடியாது. அது மாதிரியான ரொம்ப ஒரு டென்ஷன் மிகுந்த பீரியடாகவே இது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படணும். இது பிப்ரவரி 4 இது முடியுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த பிப்ரவரி மாதத்தின் இறுதி பகுதிக்குள்ளார உங்களுக்கு மேலும் நிறைய நல்ல கிரக சூழ்நிலைகள்லாம் நிகழப்போகுது. ஒரு பக்கம் வந்து சனி பெயர்ச்சி நடக்க போகுது, இன்னொரு பக்கம் ராகு கேதுவே வந்து பெயர்ச்சி ஆக போகுது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு லைஃப்பில் கொண்டு வரப்போகுது. அதனால் இந்த 4 மாதங்கள் மட்டும் பொறுமையை கடைபிடித்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளணும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பெயர்ச்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பெயர்ச்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.